மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மாயன் என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு காரணம் உங்களுடைய அன்பும் உங்கள் ஆதரவும் தான் காரணம். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணு மாயனுடைய ராசி ரிஷபராசியிலே இருக்கக்கூடிய கிருத்திகை ரெண்டு மூணு நாலு ரோகிணி மிருகசிரிஷம் ஒன்று ரெண்டு அனைவருக்கும் கிடைக்கணும். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்து வந்து கொண்டு தான் இருக்கின்றோம். புனரபி ஜனனம் புனரபி மரணம் எந்தோ புனரபி என்பதைப் போல இந்த வாழ்வை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்தது தான். துன்பம் வரும்பொழுது துவண்டு போகின்றோம். மனம் இறைவனையோ அதை சார்ந்த ஜோதிடத்தையோ நாடுகிறது. அந்த வகையில் நவ கிரகங்களும் நம்மை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றன. பலம் வாய்ந்த கிரகங்கள் ராகு, பலம் வாய்ந்த கிரகங்கள் சனி, பலம் வாய்ந்த கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா குரு. இந்த மூன்று கிரகங்களும் தர முடியாதை பார்த்தீங்கன்னா சூரியன் தந்து விடுவார். இந்த மூன்று கிரகங்களும் த வரக்கூடிய கெடுபலன்களை தடுக்கின்ற ஒரு சக்தி சூரியனுக்கு உண்டு. ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் நம் வாழ்வை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தந்துவிடும். அந்த வகையில் பார்க்கும்போது சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் வரை அவர் தங்கி பலனை தரப்போகிறார். இது எவ்வாறு இருக்கும் ரிஷபராசிக்கு இப்போ பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானுடைய இயல்பை வைத்தே Chozhi prasannam சொல்ல போகின்றேன். கிட்டத்தட்ட பாதி தூரத்தை கடந்து விட்டோம். அந்த நிலையில பார்க்கும்போது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், பாதிப்பு குறைவு என்றாலும் தொழிலில் ஒரு தேக்க நிலையைத்தான் சனி பகவான் தந்தார். கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் சனியும் சூரியன் இந்த இருவருடைய சேர்க்கை அதிக பாதிப்பை தரும், மன நிம்மதியை குலைக்கும் என்பார்கள். அது அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லார் வாழ்க்கையிலும் அப்படி இருக்குன்னா கிடையவே கிடையாது. தந்தையும் பிள்ளைக்கும் பகை என்று சொன்னாலும் கூட எல்லா தந்தை பிள்ளையும் பகை இல்லை. தந்தையால் பேரும் புகழும் பெற்றவர்களால் என் வாழ்வில் சந்திருக்கிறேன். அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம்.
அற்புதமான பலனை தரப்போகின்றார். கவலையே பட வேண்டாம். கண்கலங்கி நம்முடைய வாழ்க்கைக்கு, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு, பிரச்சனையான ஒரு வாழ்வுக்கு ஒரு நல்ல தீர்வை தரப்போகின்றார் சூரிய பகவான். ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் இவனை நாம் சொன்னாலும் கூட இவன் துணை இருந்து விட்டால் யாருக்கும் எந்த நிலையிலையும் யாரிடம் சென்று கை கட்டாத ஒரு நிலைதான். அது மட்டும் கிடையாது, புதன் பலம் பெறுகின்றார். புதன் பலம் சூரியனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எதையும் சாதிப்பீர்கள், இது போதுமே. ஒரு காரியத்துல வெற்றி நோக்கி நகரணும்னா எவ்வளவு தடை, எவ்வளவு பிரச்சனை, அந்த தடைகளும் பிரச்சனைகளும் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி வச்சு மட்டுமே நான் Chozhi prasannam சொல்வதில்லை. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு அற்புதமான கிரகங்க இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும். இந்த சூரிய பயிற்சியில மிக ஒரு அருமையான கிரகம்னு பார்த்தா செவ்வாய் தான். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடிய தன்மை, பலம் வாய்ந்த அந்த அரசு துறையில நீதித்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை என்றெல்லாம் சொல்வார்கள். அரசு துறையில ஆதாயம் பெறுவதற்கும் அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணா நல்ல பலனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அதே நேரம் அரசு துறையில வேலை செய்யக்கூடிய ஆண் பெண் இருவருமே கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. பேசும்பொழுது அக்கம் பக்கம் பார்த்து பேசுங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சியை தடை செய்வதற்கு அத்தனை பேர் அருகிலேயே இருக்கின்றனர். கவனம் இருந்து விடுங்கள், கவனம் சிதறாமல் பார்த்து கொள்ளுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம். பெண்களால் நன்மை தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இடமாற்றங்களால் நன்மை உண்டு. தொழில் ரீதியா, மன ரீதியா ஒரு நல்ல மாற்றத்தை சூரிய பகவான் தருவார். சனி பகவானை பொறுத்தவரைக்கும் பலமாக இருப்பதனால் உங்கள் தொழில் முயற்சியில வெற்றியை அவரே வகுத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் சனி சேர்க்கையால மனதில் மன நிம்மதி கெடும் என்று சொன்னாலும் பொறுத்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி தரும். தந்தையினால் ஒரு நல்ல பேரும் புகழும், தந்தை வழியில் வரக்கூடிய பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீரும். முக்கியமாக சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணுங்க, ரிஷபராசிக்காரர்கள் ஒரு மனிதனோட வாழ்க்கையில கடன் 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 கடன், அதாவது ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ சூழ்நிலையின் காரணம் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராடிய உங்க வாழ்க்கையில சூரிய பகவான் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்புறார். ரணம் என்று சொல்வார்கள். கடுமையான நோயிலிருந்து நீங்களும்னா அதுக்கு சூரியனுடைய அருள் வேணுங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதுவரை சம்பாதித்த பணம் அத்தனையுமே மருத்துவம் சார்ந்த விரய செலவாக இருந்ததா கவலையே படாதீர்கள், அது மட்டுப்படும், குறையும். அந்த வகையில் தீர்க்க முடியாத நோயையும் தீர்க்கின்ற சக்தி சூரியனுக்கு உண்டு. கவலையே படாதீர்கள். நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கும், சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்வார்கள், சிலரெல்லாம் தனி மரமாக வாழ்வார்கள், சிலர் மட்டும் பார்த்தீங்கன்னா அனாதை போன்ற உணர்வுக்கு அத்தனையும் மாற்றுகின்ற சக்தி சூரிய பகவானுக்கு உண்டு. அதே நேரத்தில் குரு பகவான் விரயஸ்தானமாகிய பார்த்தீங்கன்னா அது அவரும் உங்களுக்கு உதவி செய்ய போறார். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டு பேரும் துணை இருக்கணும். ஒருத்தர் துணை இருந்தால் ஒருத்தர் துணையை நம்மை விட்டு நகர்த்தி விடுவார். அந்த வகையில குரு பகவானுடைய அற்புதமான துணை கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் பக்க துணையாக இருப்பதனால ஒரு நல்ல மாற்றங்க. இல்லறம் ஒரு இனிமையாக, இல்லறம் பிரச்சனை இல்லாத நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். புரிந்து கொள்கின்ற ஒரு காரத்தன்மை. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கடுமையான கோபம் படுறீங்க, அந்த கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள், ஆராய்ந்து செய்யுங்கள், அவசரப்பட வேண்டாம். அதாவது பகைவனும் நல்லவன் போல் நாடகமாடி உங்கள் வாழ்வை எத்தனையோ முறை உங்களுடைய வெற்றியை தடுத்திருக்கிறார். கொஞ்சம் கவனமும் நிதானமும் இருங்க. அதே நேரம் ஆற்றுல போட்டால் அளந்து போடு என்பதை போல தேவையற்ற வீண் செலவுகள், விரைய செலவுகள் வராமல் உங்கள் மன ரீதியாக பார்த்துக்குங்க. தவறான மனிதர்களுடைய தொடர்பு இருந்தால் அது இல்லாமல் பார்த்துக் கொள்வீர்களால் அற்புதமான மாற்றம். ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லும். ரிஷபராசி இதுவரை வெற்றியை நோக்கி நகராமல் போனதற்கும், வெற்றி தட்டி பறித்து போனதற்கும், கனவுகள் நிறைவேறாமல் போனதற்கும் ஒரு காரணம். அதைத்தான் அந்த Chozhi prasannam சொல்கின்றது. ரிஷபராசிக்காரர்கள் தந்தை வழியில ஏதாவது யாராவது துர்மரணம் ஆயிருக்கலாம், தெரிந்திருக்கலாம், நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அந்த வகையில் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. ரிஷபராசிகள் வெற்றியை நோக்கி நகர்வதற்கும், நவ கிரகங்களுடைய பாதிக்கிலிருந்து காப்பதற்கும், பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய அவருடைய ஆசையை பெறுவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வருகின்ற ஆடி அமாவாசை. அதாவது மறந்தவருக்கு வரக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி அமாவாசை. நம்ம வாழ்க்கையே ஆட்டம் கண்டுவிட்டது, இனி இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை என்று பகைவர்கள் நினைக்கின்ற வேலையில நிம்மதியில் இருக்கின்ற ஒரு வாழ்க்கை. மூன்று பலம்னு சொல்வாங்க, தெய்வ பலம், மனபலம். இந்த ரெண்டு பலத்திலும் ஒரு முக்கியமான பலம் தெய்வ பலம், மனபலத்தை விட ஒரு முக்கியமான பலம் உடல் பலம். அந்த உடல் ரீதியான பிரச்சனை உங்களை காக்கின்ற ஒரு அற்புதமான சக்தி தாங்க இந்த பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை மட்டும் நீங்கள் துணை வைத்துக் கொண்டால் வெற்றி உங்க பக்கம் தான். நினைத்த காரியங்கள் நினைத்த மாதிரி நடக்கும். சிலர்லாம் வேலை செய்வாங்க, அவர்களுக்கு திறமைக்கும் அறிவுக்கும் ஏற்ற வேலையா இருக்கு, ஏதோ வாய்க்கு வயிற்றுக்கு செய்யற மாதிரி இருக்கும். கோடி கோடியாக சம்பாதித்தாலும் நிம்மதியற்ற ஒரு நிலை. மன ரீதியாக உடல் ரீதியாக வெற்றி அடைவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் பித்ருக்களுடைய ஆசி வேணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வாழுங்காலத்தில் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் கூட உடலை விட்டு உயிரிழந்த அந்த ஒரு அற்புதமான ஒரு நிலைதானே. அப்போ நம்மளை புரிஞ்சுக்குவாங்க, ஐயோ என் பிள்ளை, ஐயோ என் மகள், என் மகன், ஐயோ என் தந்தை என்றெல்லாம் அவன் நினைக்கின்ற ஒரு காலம். என்னுடைய அனுபவத்தில் ஒரு மனிதன் கலங்கி நிற்கும் போது காக்கின்ற ஒரு பக்க பலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் தான். வாழுங்காலத்து சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இளம் வயதிலே தந்தையும் தாயையும் பிரிந்திருப்பார்கள். அப்படிலாம் நினைக்காதீங்க. அவங்கெல்லாம் உடலால் பிரிந்தாலும் நம்ம சுற்றிலும் அவருடைய பார்வை நம்மை நோக்கியே இருக்க, கவலைப்படாதீங்க. பெண்களும் இந்த காலத்தில் ஆடி அமாவாசை தர்ப்பணம் பண்ணலாம். அந்த ஆடி அமாவாசை உங்களால் முடிந்த எளிய தர்ப்பணத்தை செய்யலாம். எதுவுமே முடியலன்னா பசுவுக்கு ரெண்டு கட்ட அகத்திக்கீரை கொடுங்க. வெள்ளம் கலந்த நீரை பசுவுக்கு வைத்து வழிபடுவது ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான காலம் இந்த சூரிய பயிற்சி.